அப்போ பொது வெளியில கிடைக்கக்கூடிய மரியாதை, மதிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளால் ஒரு கிடைக்கக்கூடிய மரியாதை, மதிப்பு, இதெல்லாம் சிம்மத்துக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆனந்தமான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான ஒரு ஆண்டாத்தான் இருக்கு. புத்தாண்டு பிறப்பதே உங்களுக்கு சந்திரன் பத்துல தான் உட்கார்ந்துருக்கார். சூரியன் சாரம் எப்படின்னா சிம்மத்தினுடைய அதிபதி யாருன்னா சூரியன். அந்த நட்சத்திரத்திலேயே தான் அந்த புத்தாண்டு பிறக்குது. இந்த சிம்மத்தினுடைய தன லாபாதிபதி புதன் கேது சாரத்துல உட்கார்ந்து கேது உங்களுக்கு லக்கணத்துல இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வந்து பொருளாதார சேதங்கள் இல்லாமலாம் இல்லை, பொருளாதார சேதங்கள் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பின்னாடி குரு உங்க லக்கணத்துக்கு ராசிக்கு பன்னெண்டுல தான் வர்றாரு. இந்த பன்னெண்டுல வரக்கூடிய குரு என்ன செய்யறாரு? அவர் பஞ்சமாதிபதி தான். பன்னெண்டுல உச்சமடைகிறது நல்லதா? நல்லது. யாருக்கு நல்லது? ஒரு விளையாட்டு வீரனுக்கு நல்லது. ஆனா அந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்றது நமக்கு விரயம்னு சொல்லலாம், அல்லது முதலீடுன்னு சொல்லலாம். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வியாழக்கிழமை மிட் நைட், அதாவது பன்னெண்டு ஒன்றுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் பிறக்குது. ஆனால் நம்ம தமிழ் கல்ச்சர் படி ஆறு மணிக்கு சூரியோதய உதயம் ஆகும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வந்துடும். எது எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உலக நாடுகளுடைய பொருளாதார மேம்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கு. உலகத் தலைவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அல்லது சில குறிப்பிட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து தனக்கென்று புதிய பொருளாதார நிலையை உருவாக்கக்கூடிய சக்தியும் இதுல இருக்கு. ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சூரியன் போய் தனுசுல அந்த சுக்கிரன் சாரத்துல போய் உட்கார்றதுனால உலக நாடுகள் தன்னுடைய பார்வையில் சமாதானத்தை மேற்கொண்டு சண்டை இல்லாத ஒரு உலகத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆனா நம்ம எல்லாருமே வந்து வேண்டி விரும்புறது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து தன்னுடைய வாழ்வியல்ல எந்த விதமான கஷ்டமும் நஷ்டமும் இல்லாம வாழணும் அப்படின்றதான் ஆசை. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பூர்த்தி ஆகும். மருத்துவத்துறையில புதிய பரிணாமத்தை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கும். ஏஐ டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில, அதே மாதிரி வாகன உற்பத்தி திறன், இதுல எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புதுமையினுடைய நிலையை அடைய போகுது அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஒரு அற்புதமான நட்சத்திரம், சூரியனுடைய ஆதிக்கத்துக்குள்ள வருது. அப்ப உலக நாடுகள் அனைத்துமே எல்லா விதமான அந்த போர் நிலையெல்லாம் நிறுத்தி, ஏன்னா இப்ப ரஷ்யா உக்ரைன் போர், காசா இஸ்ரேல் போர், இந்த பக்கம் இப்ப தாய்லாந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இனி இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். அது இந்த ஜனவரி மாதம் பிறந்து பிப்ரவரி தொடக்கத்திலேயே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருமா என்றால் வரக்கூடிய நிலையில் கிரக நிலைகள் இருக்கிறது. இறைவனுடைய அனுக்கிரகத்தால் போர் நிறுத்தம் ஏற்பட்டு அங்குள்ள மக்கள் எல்லாம் சூட்சமடைன்றதான் நம்மளுடைய பிரார்த்தனை. மற்றபடி இந்த உலகத்தினுடைய நிலை, அதுல தனித்தன்மையான இந்தியாவுடைய நிலை. இப்ப நம்ம உலக நாடுகள்லாம் நம்ம சொல்றோம், நம்ம இந்தியா, இந்தியாவில தான் இந்தியாவுடைய புதிய பரிணாமம் ஆஹ் எல்லாமே மின்மயமாக்கலாக இருக்கட்டும், டெக்னாலஜியில இருக்கட்டும், எஜுகேஷன்ல இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்தியா உலகத்தில் ஒரு தனித்தன்மையை அடையும் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தத்துவார்த்த விதி. இது ரொம்ப அற்புதமான வருஷம். அதுல தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன் வர்றதாகவும் சொல்றாங்க. இதுலேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய நிலையில யார் வந்தாலும் சரிதான் நமக்கு. ஆனாலும் மாற்றங்கள் இருக்கும் என்பதை கிரகங்கள் தீர்மானிக்கின்றன, நாம தீர்மானிக்கல. அதனால தமிழகத்திலும் மக்களுடைய நல்வாழ்க்கை, மக்களுடைய மகிழ்ச்சி, பொருளாதாரம், ஆரோக்கியம் சகலத்திலையும் தமிழ்நாடு ஒரு தனித்துவம் வாய்ந்த நிலையில தான் இருக்கு. எல்லா மக்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். தனித்துவம் வாய்ந்த சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு எமது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்ப இந்த வருஷம் சிம்மத்தினுடைய வாழ்வியல் புது வருஷம் எப்படி இருக்கும்? பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா புத்தாண்டு பிறப்பதே உங்களுக்கு சந்திரன் பத்துல தான் உட்கார்ந்துருக்கார். சூரியன் சாரம் எப்படின்னா சிம்மத்தினுடைய அதிபதி யாருன்னா சூரியன். அந்த நட்சத்திரத்திலேயே தான் அந்த புத்தாண்டு பிறக்குது.
அப்ப இது ஒரு பெரிய சிறப்புன்னு நம்ம சொல்லணும். சரி, அந்த சூரியன் போய் எங்க உட்கார்ந்துருக்காரு? பஞ்சமத்தில் பத்துக்குடைய ஒரு சாரம் பெற்று அமர்ந்திருப்பது. அப்ப பொது வெளியில கிடைக்கக்கூடிய மரியாதை, மதிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளால் ஒரு கிடைக்கக்கூடிய மரியாதை மதிப்பு, ஆஹ் அதே மாதிரி பெரியவங்க மத்தியில கிடைக்கக்கூடிய நன்மதிப்பு, இதெல்லாம் சிம்மத்துக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆனந்தமான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான ஒரு ஆண்டாத்தான் இருக்கும். அப்ப இது வரைக்கும் சிம்மத்துல பிறந்தவங்க உத்தியோகத்துறையில் இருக்கலாம், பெரிய காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், ஜோசியரா இருக்கலாம், அதே மாதிரி வியாபார வர்த்தக ரீதியான நிலையில இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மறுமலர்ச்சியும் மகிழ்ச்சியும் பொருந்தியதாக தான் இருக்கு. அதனால நம்ம ஆனந்தமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழ்க்கையை கொண்டு போகலாம். சரி, சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்ட தடைப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கும், இல்லைன்னு சொல்லக்கூடாதுதான், இருக்கும். அதெல்லாம் வந்து இயல்பா இயல் இல இலகுவா உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ் ஒரு கௌரவத்தை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை தான். இப்ப நமக்கு இந்த இடம் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையா இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்துல எடுத்துக்கிடணும். இன்னும் ஒண்ணு, இந்த சிம்மத்தினுடைய தன லாபாதிபதி புதன் கேது சாரத்துல உட்கார்ந்து கேது உங்களுக்கு லக்கணத்துல இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வந்து பொருளாதார சேதங்கள் இல்லாமலாம் இல்லை, பொருளாதார சேதங்கள் நிறைய இருக்கு. இது எதனால அப்படின்னா, ஆசைப்பட்டு நாம போய் நம்ம பொருளாதாரத்தை நாமளே சேதப்படுத்துற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அப்ப இங்க சுய கட்டுப்பாடு அப்படின்றது கொஞ்சம் வேணும். சரி, இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பின்னாடி குரு உங்க லக்கணத்துக்கு ராசிக்கு பன்னெண்டுல தான் வர்றாரு. இந்த பன்னெண்டுல வரக்கூடிய குரு என்ன செய்யறாரு? அவர் பஞ்சமாதிபதி தான். பன்னெண்டுல உச்சமடைகிறது நல்லதா? நல்லது. யாருக்கு நல்லது? ஒரு விளையாட்டு வீரனுக்கு நல்லது. சரியா? விளையாட்டு வீரனுக்கு, குழந்தைகள் சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்றது நமக்கு விரயம்னு சொல்லலாம் அல்லது முதலீடுன்னு சொல்லலாம். அப்ப குருவே வந்து பன்னெண்டுல வந்து உச்சமாகி சனி சாரத்துல இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்து அல்லது சொத்து அடிப்படையில ஏதோ நம்ம வந்து முதலீடு பண்ண போறோம் அப்படின்னா, இந்த எட்டுல இருக்கக்கூடிய சனி என்ன செய்யும்? ஆஹ் நம்ம ஒரு சொத்து வாங்குறதுக்காக பணத்தை பாதி பணத்தை கட்டிட்டோம் அல்லது முழு பணத்தை கட்டிட்டோம். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற அந்த பணம் கொடுத்தோம் இல்லையா, அவங்க நம்மளை ஏமாத்திராம இருக்கணும். அதுக்குண்டான அசூரன்ஸ் நீங்க தான் அதை பார்த்துக்கணும். இல்லாட்டி கவனமா நீங்க முதலீடு பண்ணுங்க.
இப்ப ரொம்ப பேர் சிம்மத்துக்கு அட்டமத்து சனி ஐயோ அப்படின்னு சொல்லி பயமுறுத்துற வேலையெல்லாம் இது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு பக்கம் குருவே அட்டமாதிபதி தான், அவர் பன்னெண்டுல உட்காந்து தேவையில்லாத தண்டை செலவையும் வெட்டி செலவையும் இழுத்து விட்டு போயிடுவார். இதுல நம்ம கவனமா இருக்கணும். இதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ குழந்தைய கல்யாண வயசுல இருக்கா, கல்யாண செலவு சுப செலவா மாத்தலாம். இல்ல பூர்வீக சொத்து வந்து இருக்கு, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இடிச்சு கட்டுங்க. இல்ல புதுசா நீங்க செலவழிச்சே கூட கட்டுங்க. ஆனா கவனமா செய்யுங்க. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி நம்மகிட்ட இருக்கக்கூடிய காசை பிடிங்கி இன்னொருத்தன் கொடுக்கறதுக்கு தான் அவர் ரெடியா இருக்காரு ஒழிய அவர் நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்ற ஒரு சூழல் இல்லை. அதே சனி பகவான் என்ன செய்யறாரு, சிம்மத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சந்திரன், சந்திரன் யாரு, பன்னெண்டு கூடையவர் தான். அப்ப நம்ம புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு சூழல் உள்ள போகும்போது அதிகமான முதலீடை கொண்டு போய் போட்டு அதுல இருந்து எடுக்க முடியாம திணறக்கூடாது. இருக்கிற தொழிலை சிறப்பா பண்ணுங்க, அதுக்கு தேவையான முதலீடு நம்ம பண்ணிக்கலாம். ஆனா அதே சனி பத்தாம் பார்வையை என்ன செய்யறாங்க, ராசியாதிபதியாகிய சூரியனையும் பார்க்கறாங்க. அதே மாதிரி பத்து கூடைய சுக்கிரனை பார்க்கிறாரு. அதே மாதிரி சுகபாக்கியாதிபதியாகிய செவ்வாயும் பார்க்கிறாரு. இந்த இடம்தான் நம்ம கொஞ்சம் கவனிச்சு செய்ய வேண்டிய ஒரு நிலை. அப்படின்னா என்ன, தாய் தந்தைக்கு வேண்டிய செய்யறதை செய்யணும், ஒரு பக்கம் தொழில்துறைக்கு வேண்டியதெல்லாம் செய்யணும். இதையெல்லாம் கவனமா நீங்க எடுத்துக்கிறது நல்லது. அதனால எதையும் அவசரப்படாம செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பழைய கடனெல்லாம் பைசல் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் நீங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் தேர்ச்சி வருவதில் கொஞ்சம் அதிகமான ஹார்ட் ஒர்க் நீங்க பண்ணித்தான் ஆகணும். அசால்ட்டா விட்டுறக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேல் படிப்பு கல்வியில எந்த தடையும் இல்லாமல் கொண்டு போயிடலாம். ஆனால் கல்வியில தடை இருக்கு, ஆனால் அதை நீங்கள் உங்க கவன சிதறல் இல்லாமல் கொஞ்சம் கடினமாக வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவுமே நன்மையாகத்தான் மாறும். அப்ப இந்த இடத்துல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தொழில் வளம் நல்லா இருக்கு. உங்களை பல நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய நிலையில தான் கிரகங்கள் இருக்கு. சமயோசித்தமா நீங்க செயல்பாட்டுல தான் இழப்பு ஏமாற்றங்கள்ல நாம விடுபட முடியும். என்ன நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவனத்தோடு செயல்பட்டால் இந்த இந்த காலம் நமக்கு ஒரு பொற்காலமாக அமையும். என் அன்புக்கு உரித்தான நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திரன் உச்சம் பெற்று ரிஷபத்திலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகையிலும் ரோகிணியிலும் ரோகிணி நட்சத்திரத்திலும் இது பயணப்படும். அப்ப நம்ம எல்லாத்துலேயுமே இந்த ராசி லக்கண நேயர்கள் இந்த வருஷம் நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்ம நியூ இயர் அன்னைக்கே, அன்னைக்கு வியாழக்கிழமையே சிவாலயம் செல்வது நல்லது ஒண்ணு. அப்ப சிவாலயம் சென்றீங்கன்னா அங்க பெரிய பெரிய சிவன் கோயில்ல வந்து இந்த ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய பெருமானும் பெருமாட்டியும் இருக்கக்கூடியது சில நேரத்துல பிரகாரமாகவும் இருக்கும், அல்லது சில நேரத்துல வந்து தூண்லையும் இருக்கும், அந்த கோயில் மண்டப தூண்லையும் இருக்கும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மண்டபத்துல அந்த தூண்ல இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அழகா பன்னீர் விட்டு சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணி அதை நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒண்ணு. இல்ல ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடியவர் வந்து பிரகாரமாவே இருக்குன்னா அற்புதத்திலும் அற்புதம், நீங்க வழிபாடு வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. ஒண்ணு. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஊர்ல வசிச்சாலும் நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல அல்லது பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கும். அப்ப அன்னைக்கு நீங்க மாரியம்மன் கோயில்ல போய் அம்பாளுக்கு வந்து அந்த செவந்தி மாலை போட்டு அம்பாளை வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உசித்தம். சரி, இந்த சூரியன் வந்து தனுசுல சுக்கிரன் சாரத்துல இருக்கனால நீங்க சிவாலயம் சென்று சிவனையும் அம்பாளையும் வணங்கி அம்பாள் பிரகாரத்துல வந்து ஒரு நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்பாள் பிரகாரத்துல நெய் விளக்கு போடுறது. சரி, இது ஒரு பக்கம். காலையில என்ன செய்யறோம், புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து மனசால நல்லா கொண்டாடுறவங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எல்லாரும். இப்ப நம்ம இதெல்லாம் போடும்போது என்ன செய்வாங்க சில பேர், நாம தமிழ் புத்தாண்டைத்தானே எடுத்துக்கிடணும். சரிதான்ப்பா, ஆங்கில புத்தாண்டு உலகம் பூரா கொண்டாடுறானே, அவனுக்கு தனித்தனி மொழி, தனித்தனி பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இருந்தாலும் உலக நாடுகள் பூரா வந்து ஆங்கில புத்தாண்டா கொண்டாடுறான். அதனால நம்ம மக்கள் கொண்டாடுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த எதிர்மறையான சிந்தனையாளர்களுக்காக சொல்றேன். என்ன, உன்னை விட நாத்தியம் பேசினவன் நானு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு பாயாசம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ போட்டு இந்த நெ இந்த ஒரு பாயாசத்தை நெய்வேத்தியம் பண்ணலாம், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக தேங்காய் பழம் வந்து உடைச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி திருத்தி அது நெய்வேத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அதிகாலையாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி பாருங்க. இந்த வருஷம் உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் நிச்சயமாக வரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த இடத்துல இப்ப அது வந்து ரிஷபத்துலதான் சந்திரன் வந்து நிக்க இந்த வருஷம் பிறக்குது. சூரியன் சுக்கிரன் செவ்வாய் வந்து தனுசுல போய் நிக்குது. இது காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா தன பாக்கியாதிபதி.
அப்ப நிச்சயமாக இந்த வருஷம் வந்து அனைவருக்கும் செல்வ செழிப்பை, நிதி நிலையை உயர்த்தி கொடுக்க போகிறது என்பது உண்மை. அதை எப்படி செய்யணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு காப்படி சக்கரை பொங்கல் வைங்க. அது ஒரு நல்ல தாம்பாளத்தட்டில் வாழை இலையை வச்சு சக்கரை பொங்கலை அதில் பரிமாறி நல்லா இது பண்ணினா சூடு இருக்கக்கூடாது, பரிமாறி அருகம்புல் கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்குங்க. உங்கள் ஊரில் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துல இருந்தால் பிடிங்கிக்கங்க. அதை அழகாக அதுலேயும் வச்சு ஒரு அஞ்சு வாழைப்பழத்தையும் வச்சு நல்லா சாமி கும்பிடுங்க உங்கள் வீட்டில். ஏன்னா நல்லா சாமி கும்பிட்டு ஏன்னா அப்போ அந்த அந்த கையில் எப்படி வச்சுக்கணும்னா, இதை வந்து நம்ம வீட்டில் நைவேத்தியம் பண்ணும்போது நம்ம வீட்டில் ஒரு ஒரு பதினோரு ரூபாயோ அல்லது நூற்றி ஒரு ரூபாயோ வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த ரூபாயையும் கையில் வச்சுக்கோங்க. அப்படியே பசுமாடு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு இதை வச்சு அந்த பசுமாட்டை நீங்கள் ஒரு உங்களுக்கு முடிஞ்சால் மூணு முறை வாங்க, இல்லாட்டி ஒரு முறை வாங்க, இல்லாட்டி ஒரு ப பத்து முறை கூட வரலாம், பதினோரு முறை வரலாம். அப்படி சுற்றி அப்படியே அதை சாப்பிட்டு முடிச்ச உடனே ஆனந்தமாக அதை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த ரூபாயை உங்கள் கஜானால நீங்கள் எப்போ ப எங்கே பணம் சேர்க்குறீங்களோ அந்த இடத்துல அந்த ரூபாயை வச்சிருங்க. இதை வச்சு பாருங்க. இந்த வருஷம் அடுத்த வருஷம் உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்லுங்க கமாண்ட்ல. ரொம்ப அற்புதமா இருக்கும். பசுவிற்கு பொங்கல் கொடுப்பதும் நீங்க வீட்டில் பொங்கல் நைவேத்தியம் பண்றதும் நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனை விட்டுறாங்க. சிவன் கோயிலில் நெய் விளக்கு இதை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை எழுந்தவுடன் காலையில் உதயமாகக்கூடிய சூரியனை கண்டு உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைவருக்குமான ஆனந்தத்தை தந்தருளும் என்பதில் மாற்றமில்லை. அனைவருக்கும் எமது இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்து.